உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேஷனல் ஹைவேல இருந்து ஒரு 150 மீட்டரில் உங்களுக்கு ஒரு அஞ்சு பிளாட்டு கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ எங்கே இடத்த வைக்கிறோம்னா, இங்கே பாருங்க, மூன்றடைப்பு பஸ் ஸ்டாண்டில் நிற்கும். கரெக்டாக மூன்றடைப்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 150 மீட்டர் தான் உங்களுக்கு. ஹைவே பாருங்க, ஃபோர் வே பாருங்க. இந்த கரெக்டாக நம்ம இடம் எங்கே இருக்குன்னா, இந்த டீ கடைக்கு அடுத்தாப்புல ஒரு ரோடு உள்ளே போகும். அந்த ரோட்டில் தான் நம்ம பிளாட்டு, அஞ்சு பிளாட்டு கொண்டு வந்திருக்கோம். கரெக்டாக இங்கேருந்து ஒரு 150 மீட்டர் தான் ஹைவேல இருந்து. வாங்க, இடத்த போய் பார்ப்போம். தார் ரோட்டை பாருங்க. கரெக்டாக அந்த தார் ரோடு மூன்றடைப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக ஒரு 150 மீட்டரில் மூன்றடைப்பு பஸ் ஸ்டாண்டு போயிருக்கும். உங்களுக்கு bus stop, auto stand, ATM, bank, அது மட்டும் இல்ல வாரச்சந்தை. உங்களுக்கு வாரச்சந்தை நம்ம இடத்துலேருந்து ஒரு 100 மீட்டர். அப்படியே நம்ம இடத்துக்கு முன்னாடி தான் வாரச்சந்தை, அந்த மெயின் ரோடு. உங்களுக்கு நம்ம இடத்த சுற்றியுமே ஃபுல்லாமே வீடு தான். பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு வீடு தான். கரெக்டாக ஹைவேலேருந்து 150 மீட்டரில் உங்களுக்கு நம்ம தர்ற பட்ஜெட்டில் உங்களுக்கு யாருமே அப்ரூவ்டு பிளாட் தர மாட்டாங்க. அதுவும் DTCP approved பிளாட் உங்களுக்கு. பாருங்க, பிளாட்டை பூரா பாருங்க. பக்கத்தில் நம்ம பிளாட்டுக்கு அடுத்தாப்புல வீடு வந்துட்டு பாருங்க. ஒட்டினாப்புல நம்ம பிளாட்டுக்குள்ளே. இப்போ நம்மளுக்கு தார் ரோட்டு மேலேயும் பிளாட்டு கிடக்கு. மொத்தம் அஞ்சு பிளாட் இருக்கு. ஒரு பிளாட் வந்து 5.5 சென்ட். அவங்க சென்ட்டுக்கு என்ன ரேட்டு ஸ்கோர் பண்ணாங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா தான் ஸ்கோர் பண்ணாங்க. அதுவும் நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆஃபர் இருக்கு. நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு இடத்த விசிட் பண்ண வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு. பூரா பாருங்க, பூரா செம்மண் பூமி. உங்களுக்கு லேண்டு பக்காவான லேண்டு. நம்ம லேண்டுக்குள்ளே உங்களுக்கு வீடு வர ஆரம்பிச்சிட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு DTCP approved, approved போட்டு தனி பட்டா வச்சு நீட்டாக இருக்க இடம். எந்த கம்ப்ளைண்ட், நீங்கள் லோனுனாலும் போட்டுக்கிடலாம். ஆனால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்.